இன்றைய பதிவில் நாம் கற்றறிந்த சங்க காலத்தில் வாழ்ந்த வள்ளல்கள் பற்றிதான் பார்க்க இருக்கின்றோம். உண்மையில் யார் இவர்கள், ஏன் மக்களால் போற்றப்படுகிறார்கள் என்பதை தெளிவாக பார்ப்போம். இந்த கடையேழு வள்ளல்கள் பற்றிய பதிவை பதிவிடக் கோரிய எங்களுடைய நண்பர் மணிகண்டனுக்கு நன்றி. கடையேழு வள்ளல்கள் என்றால் சங்க காலத்தில் வாழ்ந்த பெரும் மதிப்புமிக்க வள்ளல்களை குறிக்கும். குறிப்பாக இவர்களின் புகழ் பழம்பெரும் நூல்களான புறநானூறு, சிறுபாணாற்றுப்படை, ஐங்குறுநூறு, அகநானூறு போன்ற இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடை என்பது கடைசி அல்லது இறுதி எனும் அர்த்தம் தரும் சொல்லாகும். இதன்படி கடையேழு வள்ளல்கள் என்றால் இறுதியாக வாழ்ந்த ஏழு வள்ளல்கள் என்று பொருள் பெறும். ஏழு வள்ளல்கள் எனும்போது அவர்களுள் பேகன், பாரி, காரி, ஆரி, அதியமான், நல்லி, ஓரி போன்ற வள்ளல்கள் அடங்குவார்கள். சரி, இப்போது இந்த மன்னர்களின் சிறப்புகளை தனித்தனியாக பார்ப்போம். அதில் முதலாவதாக பேகன் எனும் வள்ளலை பற்றி பார்ப்போம். வையாவி கோப்பெரும் பேகன் என்ற இயற்பெயரைக் கொண்ட இச்சிற்றரசன் பாலானி எனப்படும் இன்றைய பழனிமலைப் பகுதியை சங்க காலத்தில், குறிப்பாக கிறிஸ்துவுக்கு முன் நான்காம் நூற்றாண்டு தொடக்கம் ஐந்தாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஆட்சி செய்தவர். இவர் வீரமிகு வேளிர் அரச வம்சத்தைச் சேர்ந்தவர். தனது அரண்மனையை நாடி வரும் புலவர்கள், சிறுபாணர்கள், வீரர்கள் போன்றவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் வாரி வழங்குபவர். இதனாலே இவரை மக்கள் போற்றினார்கள். ஆனால் புலவர்கள் இவரது அளவற்ற கொடையை நகைத்து பாடியதும் உண்டு. குறிப்பாக பாணர் பாடிய புறநானூறு நூற்றி நாற்பத்து ஆறாம் பாடலில் செல்வம் பெறினும் சேமம் இலர் நல்லோர் கேட்ப அறம் செய்யார் கொடையோ அறிவோ இரண்டும் இலரே பிறர்க்கு உணர்வன செய்யார் யார் செய்வாரோ எனக் கேட்கின்றேன் கொடையிலாளர் கோப்பெரும் பேகன் எனும் வரிகள் மூலம் பேகனுக்கு தான் பெற்ற செல்வத்தை சேமிக்கவும் தெரியவில்லை, நல்லோர் பாராட்டும் வகையில் அறநெறியாக கொடையளிக்கவும் தெரியவில்லை, அதனால் அவருக்கு அறிவும் இல்லை, ஈகையும் இல்லை என்று பாணர் குறிப்பிடுகிறார். அதில் இறுதி வரியாக இது போன்ற தவறை மீண்டும் யார் செய்வார்கள் என்ற கேள்வியை எழுப்பும் விதமாக இந்த பாடலை எழுதியுள்ளார். அதே பாணர் பாடிய நூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல்தான் பேகன் கடையேழு வள்ளல்களில் ஒருவராக இருப்பதையும் தெளிவாக கூறுகின்றது. அந்த பாடலின்படி பேகன் ஒரு நாள் காட்டு வழியாக பயணிக்கிறார். அது மழைக்காலம் என்பதால் கடும் குளிர் நிலவியது. அந்த வேளையில் அவர் ஒரு மயிலை காண்கிறார். அந்த மயில் குளிரை தாங்க முடியாமல் தன் இறக்கையால் தன்னைத்தானே போர்த்திக் கொண்டு நடுங்கிக் கொண்டிருந்தது. இதை பார்த்த மன்னன் மிகவும் மனம் வருந்துகிறார். சிறிதும் தாமதிக்காமல் தன்னுடைய பொற்கம்பளியை எடுத்து அந்த மயிலுக்கு போர்த்தி அதன் குளிர் தணியச் செய்கிறார். இதைத்தான் பாணர் தன் பாடலில் மழையால் நடுங்கும் மயில் தன் சிறகிலே மறைந்து கொண்டு உயிரை காத்தலான், பேகன் தன் பசும்பொன் துகிலால் சூடி பரிவால் செயற்கை காட்டினார், அதன் பெருமை புலவர் புகழ்வார் எனும் வரிகளின் மூலம் குறிப்பிடுகிறார். இது உண்மையில் நடந்ததா அல்லது கற்பனையா என்று கேட்டால், இது உணர்வு பூர்வமாக உருவாக்கப்பட்ட உவமை, அதாவது மெட்டாஃபோர். இது பேகனின் இரக்கத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டாக வழங்கப்பட்டுள்ள உவமை.
பேகன் தன்னுடைய இரக்கத்தை அறிவால் அல்ல, உணர்வால் வெளிப்படுத்துபவர் என்பதை இந்த வரிகள் எடுத்துக்காட்டுகின்றன. இயற்கையையும் உயிர்களையும் மதிக்கும் மனப்பான்மை உடையவன்தான் தமிழன். அதில் பேகன் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். பேகனின் இந்த இரக்கச் செயலும் தர்மமும் தான் அவரை கடையேழு வள்ளல்கள் பட்டியலில் உயர்வாக நிலைநிறுத்தியது. இரண்டாவதாக பாரி. பாரி வேந்தனை பற்றி அறியாமல் இருக்க வாய்ப்பில்லை. தமிழர்களால் மிகவும் போற்றப்பட்ட சங்க காலத்தில் வாழ்ந்த மன்னன், தானகத்தன்மை, மனித நேயம் ஆகியவற்றால் புகழ்பெற்ற வள்ளல். அவரது பெயர் தமிழ் இலக்கியங்களில் இன்று வரை பாரிவள்ளல் என்ற உருவத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. பாரி மன்னனின் இயற்பெயர் வேள்பாரி. இவர் வேளிர் குலத்தில் பிறந்த மன்னன். பரிசில் மலை, பரிபாத்தி, அதாவது பரம்பு நாடு என்று அழைக்கப்படும் இன்றைய தமிழ்நாடு கேரளா எல்லைப் பகுதிகளை ஆட்சி செய்தவர். தன்னுடைய மக்களிடம் மிகுந்த அன்பு கொண்ட மன்னனான பாரிக்கு அங்கவை, சங்கவை எனும் இரு மகள்கள் இருந்தார்கள். பாரி ஒரு வள்ளல் மட்டுமல்ல, அளவற்ற செல்வம் இருந்தும் அதில் பற்றுதலின்றி கொடையளித்தவர். புலவர்கள், வறியவர்கள் மட்டுமல்லாது இயற்கை உயிரினங்களுக்கும் பாதுகாப்பு அரணாக இருந்தவர். பாரியின் நெருங்கிய நண்பன்தான் புலவர் கபிலர். அதனால் தான் பாரி இறந்த பின் அவரது கடமையை பாரியினிடத்திலிருந்து பூர்த்தி செய்ய கபிலர் பல இன்னல்களைச் சந்தித்தார். இப்போது பாரி கடையேழு வள்ளல்களில் ஒருவராகத் திகழும் முக்கியமான காரணத்தை பாணரின் புறநானூறு பாடல் மூலம் தெளிவாக பார்ப்போம். மலை முல்லை செறி நெடுங்கார் பாரி மருட்டொளி தேர் மீது ஓயா ஊர்ந்து அருட்பெரும் செய்கையான் ஆய்ந்தனை நயந்தேன். இந்த பாடலில் பாரி ஒரு நாள் தன் தேரில் பயணிக்கும் வேளையில் ஒரு முல்லைக் கொடியைக் காண்கிறார். முல்லைக் கொடி மிகவும் வேகமாக பரவக்கூடியது. ஆனால் பாரி கண்ட அந்த முல்லை ஒரு பாறையின் அருகில் வளர்ந்திருந்ததன் காரணமாக படர முடியாமல் சிக்கிக் கிடப்பதை பார்க்கிறார். அதை வெறுமனே ஒரு கொடி என்று எண்ணி கடந்து செல்லாமல் தனது தேரை அந்த முல்லை கொடிக்கு தானமாக கொடுக்கின்றார். இந்த நிகழ்வை இலக்கிய வல்லுநர்கள் உண்மையான நிகழ்வு என்பதை காட்டிலும் பாரியின் இரக்கமும் தானகத்தன்மையும் இயற்கை மீது கொண்ட அன்பையும் காட்டும் ஒரு அழகிய உவமையாக கருதுகின்றனர். பாரியின் அளவு கடந்த தானம், பாராட்டை எதிர்பார்க்காத ஈகை, இயற்கையின் மீது கொண்ட அளவற்ற அன்பு ஆகியவை இந்த பாடலின் மூலம் எடுத்துக்காட்டப்பட்டுள்ளன. இவ்வாறு சிறந்த குணங்களால் ஆட்சி செய்து கடையேழு வள்ளல்களில் ஒருவராக திகழ்ந்த பாரியின் இறுதி தருணம் வேதனை மிக்கதாக அமைந்தது என்பதும் மறுக்க முடியாத உண்மை. காரணம், குறிப்பாக பாரி வாழ்ந்த காலப்பகுதியில்தான் மூவேந்தர்களான சோழன் கடலோர வளமிக்க பகுதிகளை விரிவுபடுத்தும் நோக்கத்திலும், சேரன் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளூடாக செல்வதற்கான பாதையை உருவாக்கும் நோக்கத்துடனும், பாண்டியன் தென் தமிழகத்தின் சுயாட்சித்தன்மை கொண்ட நாடுகளை இணைக்கும் நோக்கத்துடனும் செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அதே வேளையில் பாரி ஆண்ட பரம்பு நாடு பசுமை வளம் மிக்கதுடன் சுயாட்சி நடைமுறையில் இருந்த ஒரு முக்கியமான இடமாக திகழ்ந்தது. இதனால் மூவேந்தர்களுக்கு பரம்பு நாடு ஒரு அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நிலப்பகுதியாக தெரிந்தது. இதனால் பரம்பு நாட்டை தங்கள் ஆட்சிக்குள் கொண்டு வர மூவேந்தர்கள் பாரியிடம் கோரிக்கை விடுத்தனர்.
ஆனால் பாரி தனக்குரிய நிலத்தை கொடுக்க மறுத்தார். இதனால் மூவேந்தர்கள் பாரியை நிர்பந்திக்கத் தொடங்கினார்கள். பாரி அதை மறுக்கவே மூவேந்தர்கள் ஒருவர் பின் ஒருவராக தனித்தனியாக போரிட்டார்கள். ஆனால் அவர்களின் முயற்சிகள் தோல்வியடைந்தன. இதைத் தொடர்ந்து மூவரும் ஒன்றிணைந்து பாரிக்கெதிராக போர் தொடுத்தனர். படை வலிமை குறைவாக இருந்தும் பாரி மூவேந்தர்களுக்கு எதிராக துணிந்தார். ஆனால் அரசியல் சூழ்ச்சி மற்றும் படைப்பலத்தால் பாரி தோல்வி பாதையை நோக்கி சென்றார். தனது மக்களின் மீது மிகுந்த அன்பு கொண்ட பாரி அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தன்னைத்தானே மாய்த்து கொண்டார். அந்த வேதனையை புலவர் கபிலர் புறநானூறு பாடலில் இப்படிச் சொல்கிறார். ஈதலரா இளையர் தவம் கூடித் துறந்தார் சுடரார் எனத் தாமரை மேய்த்த திருமால் மாண்பின் மேல் வந்த துன்பம் போல நல்கூர்ந்தார்க்கில்லை நலன் என்றார் பெரும்புகழ் பாழி வில் வலான் புகழ்நகர் பரம்பர் கண்ணியன் கொள்கை கடிந்து கொண்டேனே. இந்த பாடலில் பரம்பர் கண்ணியன் என்று பாரியை அழைத்துள்ளார். பாழிவில் வலான் என்பது பாரியின் இன்னொரு பெருமை பெற்ற அடையாளமாகும். இந்த வரிகளில் பாரியின் வீழ்ச்சி அது ஒரு மன்னனின் மரணம் அல்ல, அது ஒரு தத்துவத்தின் அழிவு என்பது போல் பாடப்பட்டுள்ளது. புலவர் கபிலரின் துக்கம் பாரியின் மரணத்தோடு நிற்கவில்லை. காரணம், பாரி உயிருடன் இருந்தபொழுது தனது மகள்களான அங்கவை மற்றும் சங்கவை ஆகியோரை மிகவும் அன்பாக வளர்த்தார். ஆனால் பாரியின் மரணத்திற்கு பின்னர் மக்கள் அவருடைய இரண்டு மகள்களும் மரணத்துடன் தொடர்புடையவர்கள் என்று எண்ணினார்கள். பாரியின் நண்பராக அவரது மரணத்துக்குப் பின் அவரின் மகள்களின் நலனை காப்பது தன் கடமை எனக் கருதினார் புலவர் கபிலர். அவர்களை திருமணம் செய்து வைக்க பல முயற்சிகள் செய்தார். பல இடங்களுக்கு சென்று அவர்களுக்காக வரன் தேடினார். ஆனால் அவர் சந்தித்த அரசர்கள் பாரியின் மகள்கள் மரணத்துடன் தொடர்புடையவர்கள், அவர்களுடன் திருமணம் செய்தால் நமக்கும் கேடு வரும் என்ற பயத்தால் திருமணத்தை மறுத்தார்கள். இது புலவர் கபிலருக்கு பெரிதும் மனவருத்தத்தை ஏற்படுத்தியது. இதை குறித்துத்தான் அவர், குன்றின் மேல் வாழும் குஞ்சரி போல நின்றனர் தமக்கை இருவர், தேற்றம் இன்றி நின்ற நெஞ்சம் போல காதலர் இலர் காண்கின்ற புலவர் நானே எனும் பாடலை எழுதினார். இதில் வேள்பாரியின் மரணத்துக்குப் பின் அவருடைய மகள்களான அங்கவைக்கும் சங்கவைக்கும் திருமணம் செய்து வைக்க அவர் மேற்கொண்ட முயற்சிகளையும் அதிலிருந்த வேதனையையும் வெளிப்படுத்தி காட்டுகிறார். இறுதியாக கபிலர் தனது கடைசி முயற்சியாக முல்லைநாடு மன்னன் மலையமான் தாணனின் உதவியுடன் மூதேவி என்ற அரச குடும்பத்தைச் சேர்ந்த இளவரசரிடம் அங்கவையையும் சங்கவையையும் திருமணம் செய்து வைக்கிறார். இது அகநானூறு மற்றும் பிற புனைவுச் செய்திகளின் அடிப்படையில் கூறப்படுகின்றது. தனது நண்பனிடத்திலிருந்து தனது கடமை முடிந்தது என்று உணர்ந்த பின் கபிலன் தனது வாழ்க்கையின் இறுதி முடிவை தானே தேர்ந்தெடுத்தார். பரம்புமலையில் தியானம் செய்தபடியே உயிர் திறந்தார்.
இந்த இடம்தான் கபிலர் குன்று என்று அறியப்படுகின்றது. அடுத்ததாக காரிவள்ளல். காரி பற்றி பார்ப்பதற்கு முன் சிறிய விளக்கத்தை நாம் பார்க்க வேண்டும். கடையேழு வள்ளல்களில் குறிப்பிடப்படும் காரி வள்ளல் என்பவர் திருக்கோவிலூர் பகுதியை ஆண்ட வேளிர் வம்சத்து தலைவன் மலையமான் காரி. பலர் இந்த பெயரில் குழப்பமடைகிறார்கள். காரணம், காரி என்ற இணைப்பெயரைக் கொண்ட பிற மன்னர்களும் சங்க காலத்தில் வாழ்ந்திருந்தார்கள். எனவே இங்கு குறிப்பிடப்படுவது திருக்கோவிலூர் மலைநாட்டு வேளிர் வம்சத்தை சேர்ந்த மலைமான் திருமுடிக்காரி என்பவரைதான் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். முல்லை மலர்களால் நிரம்பிய மலைநாட்டில் திருக்கோவிலூர் எனும் இடத்தை ஆட்சி செய்தவர் இவர். தானத்தில் சிறந்து விளங்கிய வள்ளல். குறிப்பாக புலவர்களுக்கு குதிரைகள், நகைகள், நிலங்கள் என பல வகையான பொருட்களை வாரி வழங்கியவர். இதைத்தான் புறநானூறு பாடல் ஒன்றில் புலவர்கள் இவ்வாறு புகழ்கின்றார்கள். விலங்கு பொருள் நல்கும் வேளிர்கோன் காரி, மணங்கடுக்கும் மரபுடை களிற்றினும் இளம்பூந்தென்றல் ஊதும் எளிய மொழி புனை புலவர்க்கு அறுவை நல்கும். இதன் பொருள், வேளிர்கோன் காரி தனது அழகுடன் ஒளிரும் அணிகலன்கள், மரபு தந்த யானைகள் என்பவற்றை புலவர்களுக்கு பரிசுகளாக வழங்கிய பெரும் கொடையாளி என குறிப்பிடப்படுகிறார். காரி வள்ளல் மட்டுமல்ல, மிகச் சிறந்த வீரனுமானவர் என்பதை மற்றொரு பாடல் எடுத்துக் காட்டுகிறது. சிலை நிழல் அஞ்சும் சிதைபோர் வேந்தன், நிலை நிலைத்தானை நிலவு நாடன் மலைமான்காரி. இதன் பொருள், மலைமான்காரி போர்க்களத்தில் அவ்வளவு வீரனாக இருந்தார் என்பதோடு சிலைகளின் நிழலில் கூட அஞ்சும் வகையான வீர சிகரமாக திகழ்ந்த மன்னனாக அவர் புகழப்படுகிறார். அவ்வாறே கடையேழு வள்ளல்களில் ஒருவர் எனும் பெருமையை பெற்றார் மலைமான் காரி. அப்படிப்பட்ட மலையமான் திருமுடிக்காரி எனும் மன்னனை நாம் இன்று மறந்துவிட்டோம் என்பதுதான் உண்மை. அடுத்ததாக ஆய். ஆய் என்பவர் சங்க காலத்தில் தென் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த பொதிகை மலைப்பகுதியை, இன்றைய திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி பகுதிகளை ஆண்ட வேளிர் குலத்தைச் சேர்ந்த மலைநாட்டு அரசன். சில இடங்களில் ஆயனாண்டன் என்றும் இவருடைய பெயரை குறிப்பிடுகின்றார்கள். இவரை கடையேழு வள்ளல்களில் ஒருவராக திகழச் செய்த புலவர் அவிப்பட்ட நரவர் கண்ணன் பாடிய புறநானூறு பாடலை இப்போது தெளிவாக பார்ப்போம். மலை நெடுநகரம் மேவிய ஆயாண்டனும் அரிய நாக ஆடை கொடுத்தனன். இதன் மூலம் தன்னிடம் விருந்தினராக வருபவர்களுக்கு நாக ஆடைகளை நாகத்தோலால் செய்யப்பட்ட ஆடைகள் என்று பல இடங்களில் குறிப்பிடப்படுகின்றது. அவ்வாறான ஆடைகளை அன்பளிப்பாக கொடுத்ததாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்த ஆடைகள் அரச வம்சத்திற்கு என பிரத்யேகமாக செய்யப்படும் ஆடைகள். இதனை விருந்தினர்களுக்கு தானமாக வழங்கியதன் மூலம் ஆய் அரசரின் உயர்ந்த ஈகை மனப்பான்மை வெளிப்படுத்தப்படுகின்றது. இந்த சிறந்த குணத்தால்தான் புலவர்கள் ஆய் மன்னனை மதிப்புடன் பார்த்தார்கள் என்பதற்கான மற்றொரு எடுத்துக்காட்டுதான் புலவர் நக்கீரன் பாடிய பாடல் வரிகள். வெண்தேர் ஏறிய மன்னனாய் ஆண்டனே, பெருந்தானம் புரிந்த புனிதரே. இதில் புலவர் அரச மரியாதையோடு மன்னனை வணங்குகிறார்.
அதோடு புண்ணியம் மிக்க வகையில் தானங்கள் கொடுக்கும் புண்ணியமிக்கவராக மன்னன் ஆயை இந்த வரிகள் மூலம் புகழ்கின்றார். தன்னாட்சி, வீரம் மற்றும் தாராள மனப்பான்மையின் சின்னமாக இன்றளவும் கடையேழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்படும் மன்னன்தான் ஆய், அதாவது ஆய் ஆண்டவன். அடுத்ததாக அதியமான். அதியமான் நெடுமான் அஞ்சி எனும் இயற்பெயரைக் கொண்ட மன்னன் தகடூர் எனப்படும் இன்றைய தர்மபுரி மாவட்டத்தை சங்க காலத்தில் ஆண்டு வந்தார். அதியமான் என்பது மிகுந்த அதிகாரம் கொண்டவன் அல்லது மிகுந்த வலிமையுடன் ஆட்சி செய்பவன் என்ற பொருளை தரக்கூடிய பெயர். அதியமானின் ஆட்சியைப் பற்றி கூற வேண்டும் என்றால் தான தர்மத்தில் சிறந்த மன்னனாக விளங்கினார். தன்னுடைய மக்களுக்கும் புலவர்களுக்கும் நிலம், தங்கம், ஆடை, அணிகலன்கள் என்பவற்றை தானமாக அளிப்பது இவருடைய வழக்கம். தானத்தில் மட்டும் தானா அதியமான் சிறந்தவர் என்று கேட்டால் அதுதான் இல்லை. ஏனென்றால் இவருடைய ஆட்சி காலத்தில் மூவேந்தர்கள் பெரும் பலம் பொருந்திய அரசாக இருந்தார்கள். ஆனால் அதியமான் அவர்களுக்கு என்றும் அஞ்சியதில்லை. வீரத்தில் சிறந்த மன்னனாக விளங்கிய அதியமான் பல போர்களை சந்தித்தார். இதில் என்றும் வெற்றி கண்ட பெருமை அதியமானை சேரும். குறிப்பாக நெடுமான் என்று குறிப்பிடும் அதியமானின் பெயர் நீண்ட போர்களை கண்டவன் என்ற அர்த்தம் கொண்டது. இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், அதியமான் ஆண்டு வந்த தகடூர் எனும் மலைநாடு வணிகப் போக்குவரத்துக்கு முக்கியம் வாய்ந்த இடமாக திகழ்ந்ததோடு படை வலிமைக்கு பெயர் போன ஒரு நாடாக திகழ்ந்தது. அதேபோல அதியமானின் ஆட்சி காலத்தில்தான் புகழ்பெற்ற பெண் புலவி ஔவையார் அதியமானின் அவையில் ஒரு முக்கிய புலவராக இருந்தார். அதியமான் கடையேழு வள்ளல்களில் ஒருவராக திகழ்வதற்கு ஔவையார் எழுதிய புறநானூறு பாடல் ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாக அமைகிறது. அதுதான்: நீயும் என் வாழ்வும் நாடும் உன்னாலே, வீயும் எனினும் பழநெல்லிக் கனி புலவர் வாயிற்புகாது போகின், வையகம் தேற்றும் புகழல்லால் உய்யாதே போமையால். இதில் குறிப்பிடப்படும் விடயம் பலரும் அறிந்ததுதான். அதியமானுக்கு ஒரு நெல்லிக்கனி ஒன்று கிடைக்கின்றது. அது சாதாரண நெல்லிக்கனி அல்ல, அது ஒரு அபூர்வமான நெல்லிக்கனி. இது மருத்துவ குணம் கொண்ட கனியாகும். அதை உண்பவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். அவ்வாறான ஒரு நெல்லிக்கனியை தமிழில் மீது இருந்த ஆர்வத்தாலும் தமிழ் புலவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் நிமித்தம் அந்த நெல்லிக்கனியை ஔவையாரிடம் அதியமான் கொடுக்கிறார். இதைத்தான் இந்த பாடலின் மூலம் புகழ் எனும் பொக்கிஷத்தை அறம் என புரிந்து அதற்கு உயிரையும் துச்சமாக எண்ணும் கொடைவள்ளலான அரசனே என்று புகழ்ந்து பாடுகிறார். இதில் ஆழமான ஒரு விடயமும் உள்ளடங்கியுள்ளது. ஔவையாருக்கு அந்த நெல்லிக்கனியை கொடுக்கும் பொழுது மன்னன் அதியமான் உடல் நல குறைவால் இருந்தார். அதனால்தான் ஔவையார் அதை பற்றி ஒரு பாடல் எழுதியுள்ளார். மரம் தேற்ற மன்னவன் மருந்து தேற்றும் நெல்லிக்கனி வாழ்வுக்கு அல்ல, புகழுக்கே வாழ்ந்தான். இந்த பாடலில்தான் அந்த நெல்லிக்கனியில் மருத்துவ குணம் உள்ளது என்பதை தெளிவாக விளக்கியுள்ளார். அந்த மருத்துவ குணம் உள்ள நெல்லிக்கனியை தன் உயிரை துச்சமாக மதித்து புலவர்களின் புகழ் வாழ வேண்டும் என்பதற்காக தானமாக கொடுத்த வள்ளல் என்பதை தெளிவாக இதில் சுட்டிக்காட்டுகின்றார் ஔவையார். இதன் அடிப்படையில் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளலாம். மன்னன் அதியமான் போரின் காரணமாக இறக்கவில்லை. அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்தார்.
தனக்கு மருந்தாக வழங்கப்பட்ட நெல்லிக்கனியை கூட தானமாக வழங்கி இயற்கை மரணம் எய்தினார். இதனால்தான் இன்றளவும் அதியமானின் புகழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு அரசனின் மரணம் தற்காலிகமானதுதான். ஆனால் புலவர்களின் வாழ்க்கையும் தமிழும் அதைவிட மகத்துவமானது என்று எண்ணி ஒரு சிறந்த அன்பளிப்பை ஔவையாருக்கு அளித்ததன் மூலம் இன்றளவும் அவர் இறந்தும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். அடுத்ததாக நள்ளி. நள்ளி அல்லது நள்ளிர் என்ற இயற்பெயரைக் கொண்ட மன்னன் சங்க காலத்தில் மேற்கு திணை மலைநாட்டு பகுதியை ஆண்டு வந்த வேளிர் மன்னர்களில் ஒருவர். அவர் ஆண்டு வந்த மலைநாடு இன்றைய நீலகிரி மாவட்டம் மற்றும் அதனை ஒட்டிய மேற்கு தமிழக பகுதிகள் என சொல்லப்படுகின்றன. இதற்கான சான்றுகள் புறநானூறு பாடல்களில் காணப்படுகின்றன. நள்ளி மன்னனை எடுத்துக்கொண்டால் அவரது சிறப்பு தனது மக்களை ஆட்சி செய்வதில் மட்டுமல்லாமல் தனது வாழ்க்கையே ஒரு முன்மாதிரியாக வைத்து மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தது. இதனால் தான் அவரது தானம் பொன், பொருட்கள் என்பவற்றை தாண்டி அறம், ஒழுக்கம் போன்ற வாழ்வியல்களை மையமாக கொண்டிருந்தது. இதைத்தான் புறநானூறு பாடல் வரிகள் நள்ளி நாட்டு அரசு அறமும் கொடையும் அழிவின்றி நிலைத்தது என குறிப்பிடுகின்றன. இந்த வரிகளின் மூலம் நள்ளியின் ஆட்சி அரசியல் அதிகாரத்தை விட அறம், உணவு, மக்களின் நலம் ஆகியவற்றுடன் இணைந்ததாக இருந்தது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. அதேபோல் நள்ளி மன்னன் தனது அரசவைக்கு வருவோர் அனைவருக்கும் சம மரியாதை வழங்கும் மன்னனாக இருந்ததோடு அவர்கள் தேவைகளை புரிந்து அவற்றை நிறைவேற்றுவதில் சிறந்து விளங்கியவர். அதைத்தான் மற்றொரு பாடலான வீரனுக்கு வில் கொடுப்பவன், வந்த புலவர்க்கு வார்த்தை கொடுப்பவன், மக்களுக்கு மணம் தருவான் எனும் வரிகள் எடுத்துக்காட்டுகின்றன. இதன் மூலம் வீரர்களுக்கு ஆயுதங்கள், புலவர்களுக்கு பாராட்டு, மக்களுக்கு நல்வாழ்வு ஆகியவற்றை மரியாதையுடன் அளித்தவர்தான் நள்ளி மன்னன் என்பதை கூறுகிறது. ஒரு மன்னன் தனது நாட்டை பாதுகாக்க பல காரியங்களைச் செய்வார். ஆனால் நள்ளி மக்களின் நலனை காக்க அறம், ஒழுக்கம் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளித்து தனது அரசை நிலைநாட்டினார். நள்ளி பொன், பொருள் போன்றவற்றை தானமாக அளித்திருந்தாலும் இன்றளவும் நள்ளியின் பெயர் கடையேழு வள்ளல்களில் ஒருவராக போற்றப்பட முக்கிய காரணம் அவர் மக்களுக்கு அளித்த அறநெறி, ஒழுக்கம், கல்வி போன்ற முக்கியமான வாழ்க்கை நெறிகள்தான். செல்வங்களை விட இவை பெருமதி மிக்கவை என்பதை எடுத்துக்காட்டியதாலேதான் இன்று வரை நள்ளியின் புகழ் நிலைத்து நிற்கின்றது. இறுதியாக ஓரி, கொல்லிமலை வேளிர்குடி பெருமான் ஓரி என்ற இயற்பெயரைக் கொண்ட மன்னன் மலைநாடான கொல்லிமலையை, அதாவது இன்றைய நாமக்கல் மாவட்டத்தை சங்க காலத்தில் ஆண்டு வந்தார். கொல்லிமலையைப் பொறுத்தவரை பசுமை நிறைந்த உயரமான நிலப்பகுதியாகவும் சுற்றி வர பாதுகாப்பான சுற்றுச்சுவர் கொண்ட இடமாகவும் இருந்தது.
குறிப்பாக சங்க காலத்தில் இங்கு பேர் போன உணவுப் பாசறை அமைந்திருந்தது. இதனாலேயே வீரர்கள், புலவர்கள் கூடும் ஒரு முக்கியமான இடமாக இந்த இடம் திகழ்ந்தது. இந்த புகழ்மிக்க கொல்லிமலையை ஆண்டு வந்த மன்னனான ஓரியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் கொடையளிப்பதில் தாராள மனம் கொண்டவர். அப்படியென்றால் பொன் பொக்கிஷங்களை கொடுத்து கடையேழு வள்ளல்களில் ஒருவராக திகழ்ந்தாரா என்று கேட்டால் அதுதான் இல்லை. இவர் கடையேழு வள்ளல்களில் ஒருவராக திகழ்வதற்கான முக்கியமான காரணத்தை தெளிவாக பார்ப்போம். அன்றைய காலப்பகுதியில் இசை எழுதி மீட்டுபவர்களை சிறுபாணர்கள் என்று கூறுவார்கள். இவர்கள் சுயமாக பாடல்களை எழுதி அதை தங்களுடைய இசையின் மூலம் வெளிப்படுத்துபவர்கள். அப்படியான ஒரு சிறுபாணர் ஓரி ஆண்ட கொல்லிமலைக்கு செல்கிறார். அங்கு மன்னன் ஓரியை சந்தித்து அவருக்காக ஒரு பாடலை அவர் முன்னிலையில் பாடுகிறார். அந்த பாடலின் தனி சிறப்பும் அதில் அவர் எழுதியிருந்த வரிகளும் மன்னனை மிகவும் கவர்ந்தது. இதனால் வியப்பு அடைந்த ஓரி யாரும் நினைக்காத ஒரு பரிசை அவருக்கு வழங்குகிறார். இதைப் பற்றிய புறநானூறு பாடல் வரிகளில் மலைமிசை வாழ் ஓரி கொடுத்த நாட்டின் மலைமிசை நன்கு நின்ற சிறுபான். இந்த பாடலின் பொருள், ஓரி சிறுபாணரின் இசையைக் கேட்டு மகிழ்ந்து அவரது திறமையை மதித்து தன்னுடைய நாட்டையே பரிசாக அளித்தார். இதில் அவர் உண்மையாக தன்னுடைய ஆட்சி பொறுப்பை அவருக்கு கொடுத்தாரா, இல்லை புகழுக்காகச் சொன்ன உவமையா என்பது விவாதப் பொருளாக மாறினாலும் பாடலின் விளக்கம் தெரிவிப்பது என்னவெனில், அந்த நாட்டின் புகழை அந்த கவிஞனுக்கு கொடுத்தார் என்பதுதான். புலவர்கள், கவிஞர்கள் போன்றோர் மகிழ்ச்சியுடன் வாழ்வதன் மூலம் நம்முடைய மொழியும் அதிலுள்ள திறமைகளும் நாடெங்கும் பரவும் என்பதை அறிந்திருந்த ஓரி தன் நாட்டையே அந்த கவிஞருக்கு பரிசாக அளித்தார். இதனால்தான் அவர் கடையேழு வள்ளல்களில் ஒருவராக இன்றளவும் போற்றப்படுகின்றார். இதில் குறிப்பிட்ட ஏழு ஆட்சியாளர்களும் தான் கடையேழு வள்ளல்கள் என்று இன்று வரை அழைக்கப்படுகின்றார்கள். இதில் சிலர் மாத்திரம் நாம் பார்த்த வியந்த திரைப்படங்களில் ஒரு கதாபாத்திரமாக திகழ்ந்திருப்பார்கள். ஆனால் மற்றவர்களின் பெயர் இன்று பல பேருக்கு தெரியாமல் தான் இருக்கின்றது. இதனால் நம்முடைய தமிழ் மன்னர்களுடைய அடையாளம் அழிந்து வருகின்றதா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. இங்கு குறிப்பிடப்பட்ட மன்னர்கள் யாவரும் அறநெறி வாழ்க்கை வாழ்ந்து மற்றவர்கள் மீது அன்பை காட்டி தங்களுடைய மொழி மென்மேலும் வளர வேண்டும் என்பதற்காக மொழியை அழகுடன் எடுத்து கூறும் புலவர்களுக்கு பல அன்பளிப்புகளை வழங்கினார்கள். பலர் இதை தவறான எண்ணத்தில் பார்க்கின்றார்கள். அதாவது புலவர்களை புகழ்ந்து பாடியதால் மட்டுமே அவர்கள் போற்றப்படுகிறார்கள் என்று. ஆனால் அது உண்மையல்ல. இதற்கான ஒரு முக்கிய காரணம், நம் நாடு நம் தேசம் என்று நம் மொழியை வளர்க்கும் புலவர்களுக்கு வாரி வழங்குவதன் மூலம் அவர்களின் திறமை வளரட்டும், நம்முடைய மொழி என்றென்றும் நிலைத்திருக்கட்டும் என்பதே இவர்களின் நோக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு குறிப்பிடப்பட்ட மன்னர்கள் யாவரும் மூவேந்தரின் ஆட்சி காலத்திற்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்தவர்களாகவும் சிலர் மூவேந்தர்களின் ஆட்சி காலத்தில் இருந்தவர்களாகவும் இருக்கின்றார்கள்.
இருந்தாலும் இவர்களைப் பற்றிய குறிப்பு மிகக் குறைவாகத்தான் இருக்கின்றது. புறநானூறு போன்ற சங்ககால காவியங்களிலும் சில இடங்களிலேயே இவர்களின் புகழ் இடம்பெற்றுள்ளது. மேலத்திய வரலாற்றை எடுத்துக்கொண்டால் அவர்களின் வரலாறும் இலக்கியங்களும் பாதுகாக்கப்பட்டுள்ளன. இதனாலே பலர் தமிழர்களின் வரலாறும் பாரம்பரியமும் பழமையானது அல்ல என்று தவறாக நம்புகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ஓலைச்சுவடி போன்ற அழியக்கூடிய ஆதாரங்களில்தான் தமிழர்கள் தங்களுடைய அறிவையும் வரலாற்றையும் பதித்தார்கள். அது எளிதாக அழிந்து போனது. பின்னர் தான் கல்வெட்டுகள் தோன்றின. அதில் உள்ள தகவல்கள் இன்னும் நிலைத்து நின்று வருகின்றன. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது சங்க காலத்தில் வாழ்ந்த தமிழ் மன்னர்களின் அறநெறி வாழ்க்கை பல போர்களை கண்ட மன்னர்களை விட சிறந்ததாக அமைந்துள்ளது என்பதே உண்மை. இந்த கடையேழு வள்ளல்களைப் பற்றிய பதிவு உங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதில் ஏதேனும் கேள்விகள் அல்லது உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் கூறவும். இது போன்ற தமிழ் பாரம்பரிய பதிவுகளுக்காக எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.